அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. நன்மையை தேடிக்கொள்ளுகிறோம் என்ற பெயரில் சிலர் தங்களை தாங்களே வருத்திக் கொள்கிறார்களே, இது சரியா? இவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்ற கருத்தில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, சில சகோதரர்கள் இவ்வாறு நடந்து கொள்வதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆர்வ கோளாறு காரணமாக நன்மையை தேடுகிறோம் என்ற பெயரால் தங்களை தாங்களே வருத்திக் கொள்வார்கள். இன்னும் சிலர் இதுபோன்று நன்மையை தேடுகிறோம் என்ற முயற்சியில் தன் குடும்பத்தாருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளையெல்லாம் மறந்து விடுவார்கள். இவ்வாறு செய்பவர்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன என்பதே இந்த கேள்வி. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அறிவிப்பாக புகாரியில் இடம்பெறக்கூடிய இருபதாவது ஹதீஸ் இந்த கேள்விக்கு பதிலாக அமைகிறது. நன்மையை செய்ய வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அறிவுரை கூறும் பொழுது, உங்களால் இயன்றதை செய்யுங்கள் என்று கூறுவார்கள். இதை கேட்ட சஹாபாக்கள், அல்லாஹுவின் தூதரே, நீங்களோ முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று அல்லாஹு கூறுகிறான். எனவே உங்களுக்கு குறைந்த அளவு செய்தாலும் அது போதுமானது. ஆனால் எங்களுடைய நிலைமை வேறு. அதாவது உங்களுக்கு குறைவான நன்மைகள் செய்தாலே போதும், நாங்கள் அதிகமான நன்மைகளை செய்ய வேண்டிய தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம் என்ற கருத்தில் கூறுவார்கள். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தில் கோபத்தின் ரேகைகள் படர ஆரம்பித்தன. அல்லாஹுவின் தூதர் அவர்கள் தொடர்ந்து இவ்வாறு கூறினார்கள், நான் உங்களை விட அதிகமாக அல்லாஹுவை அறிந்தவனாகவும் அதிகமாக அல்லாஹுவை அஞ்சுபவனாகவும் இருக்கிறேன். நானே இந்த அளவிற்குத்தான் நன்மைகளை செய்கிறேன் என்றிருக்கும் பொழுது நீங்கள் உங்களை வருத்திக் கொள்வது கூடாது என்ற கருத்தில் தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அன்பானவர்களே, நன்மையை செய்வதில் கூட வரம்பு மீறிவிடக் கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கமாக அல்லாஹ் நமக்கு இஸ்லாத்தை வழங்கி இருக்கிறான். எனவே ஆன்மீகம் என்ற பெயரால் தங்களை தாங்களே வருத்தி கொண்டு நல்லவற்றை செய்கிறோம் என்று கூறுவதை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்காது. குறைவாக இருந்தாலும் அது தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டும். அதுவே இறைவனுடைய விருப்பத்திற்குரியது என்று அல்லாஹுவின் தூதர் அவர்கள் அறிவுரை கூறியிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் அடிப்படையாக வைத்து பார்க்கும் பொழுது நன்மையை தேடிக்கொள்ளுகிறோம் என்பதற்காக கூட தங்களை தாங்களே வருத்திக் கொள்வதை இஸ்லாம் விரும்பவில்லை என்பதே இந்த கேள்விக்கான தெளிவு. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.